நம்ம கலெக்ட் பண்ணுறதுனா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஒரு செடியை மட்டும் நல்லா கட் பண்ணாமல் விட்டுறணும். இதே மாதிரி ரெண்டு கலர்ஃபுல்லான தண்டு செடி, ஒரு தண்டு செடி விதையை வந்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இப்போ வந்து அழகாக ஒரு இலை. ஆனால் வந்து ஒரு செடியை வந்து நம்ம விட்டுட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளவு 100 200 விதைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பாதுகாப்பாக இந்த ரெட் கலரு தண்டுக்கீரையை வந்து நான் சீட்ஸுக்காண்டி விட்டுருக்கேன். அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. மிளகா செடியோடு போட்டு விட்டேன். இது மட்டும் நல்ல கம்பீரமாக அழகாக இருக்கா பாருங்க. இது எல்லோரும் என்ன செடி என்ன செடின்னு கேட்குறாங்க. அவ்வளோ ஒரு நல்ல ப்ரௌன் கலரில் நல்லா தண்டு கீரை அவ்வளோ அழகாக இருக்குது கலர்ஃபுல்லாக. வெயில்லையும் அவ்வளோ கம்பீரமாக இருக்கான்னு பாருங்க. அதனால் ஒரு செடியை விட்டுட்டு நம்ம அந்த விதைக்குன்னு நம்ம விட்டுட்டோம்னா நல்லா பெருசாக நிறைய விதைகள் வருது, ஆயிரக்கணக்கான விதைகள் வருது. ஒரு 3 கீரையில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது அடுத்தது 4 கீரை. நம்ம விதைகள் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை, விதைகள் பகிரலாம். நம்மளுக்கு போக நிறையா வந்து இதனால் நம்ம ஈல்டு எடுக்கலாம். இந்த முறைப்படி ஒரு செடியை விட்டுட்டு நீங்கள் விதைகளை வந்து சேகரித்து நிறையா மழைக்காலத்தில் நம்ம வந்து செமிசடான இடத்துல வந்து நல்ல மண் கலவைகளை கொடுத்து நம்ம விதைகளை வந்து நட்டால் அழகான ஒரு கீரையை, கலர்ஃபுல்லான கீரையை வந்து நம்ம அறுவடை பண்ணலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லாஸ்ட்டு மந்த் எடுத்தது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிக்சர் வரும். இது வந்து இன்றைக்கி எடுத்தேன். அந்த கீரையை வந்து நான் விதைக்கி விட்டுருந்தேன்னு சொன்னேன். அவ்வளோ அழகாக நீளமாக இலையே நான் பறிக்கலை, அவ்வளோ அழகாக வந்துருச்சு கலர்ஃபுல்லாக. இது நல்லா நான் காய விட்றதுக்கே வந்து ஒரு 2 வீக்ஸ் ஆகும் போல் அந்த விதை ரெடியாக. 2-3 வீக்ஸ் கூட ஆகுது. நல்லா நீளமாக போய்கிட்டே இருக்குது. லாஸ்ட் இயர் ஒரு செடியில் எடுத்து தான் இதை உருவாக்கினேன். இப்போ அதை ஃபுல்லாக நல்லா போட்டு விட்டுட்டு எடுத்து அறுவடை பார்த்துட்டு அடுத்தது வந்து இந்த வருஷத்துக்கு இந்த இதை வந்து இந்த ரெட் கலர் தண்டை வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. அந்த விதைகளை வந்து நம்ம இலைகளை பறிச்சுட்டு விதைகளை நல்லா காய போட்டுட்டு நல்லா சலிச்சு விட்டு விதைகளை மட்டும் எடுத்து வச்சிடணும். விதைகளை எடுத்து வச்சுட்டு நம்ம ரவுண்டு க்ரோ பேக்கில் நான் போடுறது வந்து அடுத்த பதிவு போடுறேன். ரவுண்டு க்ரோ பேக்கில் வந்து நல்லா புட்டு பதமாக மண்ணை வச்சுட்டு சத்து மண்ணை வச்சுட்டு மேலே லைட்டாக அப்படி தூவிட்டு மேலே கோகோ பீட்டோ இல்லாட்டி லேசாக மண்ணை தூவி விட்டால் நல்லா பொது பொது பொதுன்னு கீரை நல்லா வந்துடுது. இதே கலரில் இன்னொரு கீரை வச்சுருந்தேன். அது ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது, வீடியோ வந்து எடுத்தது இதாகிடுச்சு. அந்த இது அடுத்ததில் வரும். அதுவும் அதே மாதிரி தான் நல்லா காய விட்டு நல்லா க்ரீன் இலை, நல்ல பிங்க்கு தண்டு சூப்பராக இருக்கும். நான் அடுத்தது வரும் பாருங்களேன் ஃபோட்டோ, அதுவும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் கீரை விதை போடும்போது பதிவு போடுறேன். மழை வரும்போது நம்ம போட்டோம்னா நல்லா பொது பொதுன்னு வந்துடும். இந்த இதைத்தான் சொன்னேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.